Taste Daily. Taste the Daily.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
6இல் ஒருத்தருக்கு குழந்தை இருக்காது. 100 பேர் திருமணம் பண்ணுறாங்கன்னா 85 பேர் இயல்பாக கருத்தரிச்சிருவாங்க. அப்போது பெண்களுக்கு ஐடியலான வயசு எது? நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு நீங்கள் டெய்லி செக்ஸ் பண்ணுங்கள். திருமண வயது தள்ளி போய்கிட்டே இருக்குது. திருமண வயது தள்ளி போக போக கருத்தரிக்கிற வாய்ப்பு குறைந்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னா 90களில் நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தப்போ ஒரு ஆண் வந்து 2-3 மனைவியோடு வருவார். நார்மல் டெலிவரியை வந்து என்னமோ வீட்டில் தான் பண்ணணும், அவங்கவுங்க பண்ணிக்கலான்ற லெவலில் பேசுகிறாங்க. இதெல்லாம் மூடத்தனம். 140 கோடி மக்களுக்கு தேவையான ஃபெர்டிலிட்டி சென்டர் இந்தியாவில் இருக்கான்னா, அப்போது அட்லீஸ்ட் 25லேருந்து 30க்குள்ளேயாவது திருமணம் பண்ணி 2 குழந்தைகளை பெற்றுக்கங்க, அதுக்கப்புறம் தள்ளி போடாதீங்கன்னு சொல்கிறோம். அதனால் 40 வயது கிட்ட வரும்போதே ஒரு பெண்ணுக்கு இயல்பாகவே கருத்தரிக்கிற தன்மை வெகுவாக குறைஞ்சிரும்.
நேச்சுரல் ப்ரெக்னென்சி அப்படின்றது வந்து இந்த காலத்தில் வந்து ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றின உங்கள் ஒரு அட்வைஸ் என்ன? இப்போது இன்ஃபர்டிலிட்டி வந்து இப்போது இந்த நவடேஸில் வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி இப்போ என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இன்ஃபர்டிலிட்டி கொஞ்சம் உயர்ந்திருக்கு, ஆனால் ரொம்ப நாம் நினைக்கிற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னா பிரிட்டன், அமெரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்டிலிட்டி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இருக்குது. நாங்கள் ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னால் இங்கே சென்னையில் நாங்கள் ஃபர்டிலிட்டி சென்டர்னால் ஒரு 4-5 தான் இருந்தது. இன்றைக்கி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் அவங்க ஒரு விங் ஆரம்பிக்க தான் செய்வாங்க. ஏன்னா கைனகாலஜியில் அட்வான்ஸ்மெண்ட்டுன்னா லேப்ரோஸ்கோப்பி, அதுக்கு அடுத்து இன்ஃபர்டிலிட்டி தான். இது இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல் கட்ட முடியுமா? கட்ட முடியாது. ஈவன் ஒரு கைனகாலஜிஸ்ட்டுக்கு அடுத்த எய்ம் என்ன? ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டர் ஆரம்பிக்கிறது தான். இப்படி இருக்கிறத யாரும் தவிர்க்க முடியாது. அப்போது நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர் வர்றதை பார்த்துட்டு நாம் எல்லாம் என்ன நினைப்போம்னா, எங்கே பார்த்தாலும் ஃபெர்டிலிட்டி சென்டர் வருது அப்படின்னு. ஒருவேளை ஃபெர்டிலிட்டி அதிகமாச்சா? ஃபெர்டிலிட்டி அதிகமாகலை. 6இல் ஒருத்தருக்கு குழந்தை இருக்காது. 100 பேர் திருமணம் பண்ணுறாங்கன்னா 85 பேர் இயல்பாக கருத்தரிச்சிருவாங்க, ஒரு 15 பேருக்கு குழந்தை இருக்காது. இது இன்க்ரீஸ் ஆகிருக்கா? ஆயிருக்கு. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான காரணமாக நம்ம பார்க்குறது மகாத்மா காந்தி, மகாகவி பாரதி இவங்க எல்லாம் திருமணம் பண்ணும்போது அவர்களுக்கு வயது 13, அவர்களுக்கு முதல் குழந்தை பிறக்கும்போது வயது 14. அப்போது ஒரு பெண்ணுக்கு 13 வயது, அந்த பெண் வயதுக்கு வர்றதுக்கு முன்னாலே கன்னிகா தானம், கன்னியை தானம் பண்ணிடுவாங்க. கன்னியாக இருக்கணும், 13 வயதிலே இதன் முதல் மாதவிடாய் வர்றதுக்கு முன்னால் கல்யாணம் பண்ணுவாங்க அந்த காலத்தில். அப்போது அந்த பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் ஆரம்பித்த காலத்திலிருந்து மாதவிடாய் நிற்கிற வரைக்கும் அவங்க 10 குழந்தை 15 குழந்தை பெற்றுக்கிட்டு தேடுறது தான், வருஷத்துக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது தான் அவங்களுடைய ஒரு வேலையாகவே இருக்கும். இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ உங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்கள் வேலைக்கு போகிற பெண்களை பார்த்தீங்கன்னா பொத்தம்பொதுவாக ஒரு 25 வயதாகிடும். நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும், நான் ஒரு வீடு வாங்கணும், நான் ஒரு ப்ரொமோஷன் வாங்கிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ண போகிறேன்னு எய்மெல்லாம் வச்சாங்கன்னா இன்னும் தள்ளி போகலாம், 28 30ன்னு தள்ளி போகலாம். இப்போது இந்த பெண்களுக்கு வந்து கருத்தரிக்கிற வாய்ப்பு 5 வருடத்திற்கு 20% குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், ட்ராப் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போது பெண்களுக்கு ஐடியலான வயசு எது? 19 வயதிற்கு முன்பு திருமணம் செய்யக்கூடாது. அவர் மகாத்மா காந்தியாக இருந்தாலும் மகாகவி பாரதியாக இருந்தாலும் அது குழந்தைகள் திருமணம் தான். டீனேஜில் திருமணம் கூடாது, கர்ப்பம் கூடாது. இது WHOனுடைய டெஃபினிஷன். 19க்கு மேலே தான் அவங்க 20ல் திருமணம் செய்து 25க்குள்ளே 2 குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கன்றது தான் ஐடியல். சரி, எல்லாராலும் இப்படி முடியுமா? முடியாது. நிறைய பேர் MBBS படிக்கிறாங்க, இல்லை நிறைய காரணங்கள் இருக்குது. நல்ல கோர்ஸ் படிக்கிறாங்க. இப்போ லா கோர்ஸே 5 years 6 years ஆயிடுச்சு. இப்போ இப்படி போகும்போது இவங்களுக்கு ஏஜ் கொஞ்சம் லேட் ஆகிடும். அப்போது அட்லீஸ்ட் 25லேருந்து 30க்குள்ளேயாவது திருமணம் பண்ணி 2 குழந்தைகளை பெற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் தள்ளி போடாதீங்கன்னு சொல்கிறோம். ஆனாலும் கூட பல நேரங்களில் அப்படி நடக்கிறதில்ல. திருமண வயது தள்ளி போய்கிட்டே இருக்குது. திருமண வயது தள்ளி போக போக கருத்தரிக்கிற வாய்ப்பு குறைந்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? ஒரு பெண் தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கருமுட்டைகளுடைய எண்ணிக்கை வந்து 13 லட்சம் கருமுட்டைகள் இருக்கும். அந்த பெண் குழந்தையாக பிறக்கும்போது 8 லட்சம் கருமுட்டைகள் தான் இருக்கும். அந்த பெண் 13 வயதாகி ஒரு கருமுட்டையை ரிலீஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட அந்த பெண்ணுக்கு 5-6 லட்சம் கருமுட்டைகள் தான் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒரு கருமுட்டை வர்றதாக கணக்கு வச்சாலும் 300-400 கருமுட்டைகள் காணாமல் போயிட்டுருக்கும். ஸோ பெண்ணுக்கு 40 வயதுக்கு கிட்ட வரும்போது சில ஆயிரம் வயதான கருத்தரிக்க தன்மை குறைந்த கருமுட்டைகள் தான் இருக்கும். அதனால் 40 வயது கிட்ட வரும்போதே ஒரு பெண்ணுக்கு இயல்பாகவே கருத்தரிக்கிற தன்மை வெகுவாக குறைஞ்சிரும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் 32, 33 பெண்கள் நிறைய கல்யாணம் பண்ணுறாங்க பல காரணங்களால். நம்ம சமுதாயம் மொத்தமாக சாதி பிளவுகளால் இருக்குது. ஒரு பெண் வயதுக்கு வந்தோடனே இப்போ அமெரிக்காலேயோ யூரோப்லேயோ ஒரு ஆணை பார்த்து சந்தித்து காதல் பண்ணி திருமணம் பண்ண முடியாது. இங்கே வந்து ஜாதியை விட்டு நீங்கள் வெளியே கல்யாணம் பண்ணிங்கன்னா அந்த ஜாதியை விட்டு அவன் வெளியே வந்துடுறாங்க. அதனால் ஜாதியை விட்டு கல்யாணம் பண்ணுறது சிரமங்கள் இருக்குது. பெற்றோர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, இந்த சண்டைகள் உள்ளே போகும். அப்போது ஜாதிக்குள்ளே அவங்க படிப்புக்கு தகுதிக்கு ஏற்ற இப்படி நிறைய தலைகள் இருக்கிறதுனால திருமணம் மொத்தம் தள்ளி போகும். திருமணம் லேட்டாக பண்ணிவிட்டு லேட்டாக அவங்க கருத்தரிக்க முயற்சி பண்ணும்போது அது பல்வேறு சிரமங்களை கொண்டு வரும்.
ஓகே சார், இப்போது கல்யாணம் ஆகிட்ட உடனேவே வந்து நம்ம குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. அவ்வளோ ரஷ் தேவையா?
பெண்ணுக்கு இளம் வயதாக இருக்குன்னா ஒரு வருடம் டாக்டர்கிட்டே போகக்கூடாது. நீங்கள் வாட்டு இயல்பாக செக்ஸ் வச்சுக்கிட்டு இருங்க, கருத்தரிச்சிடுவீங்க. அப்படி கருத்தரிக்கலைன்னா ஒரு வருடம் கழிச்சு போங்க. 35 வயதுக்கு மேலே பெண்ணுக்காக இருந்தால் 6 மாதங்கள் நீங்கள் இயல்பாக செக்ஸ் வச்சுக்கோங்க, கருத்தரிக்கலைன்னா டாக்டர்கிட்ட போங்க. அவசரப்பட வேண்டாம். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் சொல்கிற அவசரம் இருக்குது. ஒன்று, பெற்றோர்கள், மாமியார் மாமனார் இவங்களுடைய ப்ரெஷர், இன்னொன்று சோஷியல் ப்ரெஷர் இருக்குது. கூட இருக்கவங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை உண்டாயிடுச்சு அப்படின்ற ப்ரெஷர் இருக்குது. இங்கே சில நேரம் அந்த சினிமா துறையினர்லாம் வருவாங்க, கல்யாணம் ஆகி 3 மாதத்துல எனக்கு ஒரு ஐவிஎஃப் பண்ணிடுங்க குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு. நாங்கள் we say no, 1 year நீங்கள் இயல்பாக செக்ஸ் வச்சுக்கோங்க, 1 இயரில் நீங்கள் கருத்தரிக்கலைன்னா தான் நீங்கள் இன்ஃபர்டிலிட்டி. அப்போ நீங்கள் அவசர அவசரமாக மாமியார் விரும்புகிறாங்க, இல்லை சொசைட்டியில் எனக்கு ப்ரெஷர் இருக்குது, இப்படி காரணங்கள்லாம் உண்மையான காரணங்கள் இல்லை. ஸோ ஒரு வருடம் அவங்க இயல்பாக ட்ரை பண்ணணும். அப்படி கருத்தரிக்கலைன்னா கண்டிப்பாக மருத்துவர் அணுகணும். அதுக்கு முன்னால் போகிறது வந்து சரியல்ல.
கருத்தரிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து பெண்களோட வாழ்க்கையில் வந்து பிசிஓஎஸ், பிசிஓடி வந்து ஒரு மெயின் ரோலை இப்போ நவ டேஸில் வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கு. ஸோ உங்களோட பேஷண்ட் கிட்ட நீங்கள் என்ன மாதிரியான ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க?
பொதுவாக அந்த பிசிஓஎஸ் வந்து என்ன ஆகும்னா உடல் பருமன் அதோட பல்வேறு மாற்றங்களும் சேர்ந்து வருது, நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாம் சேர்ந்து. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக உடல் பருமனை வெகுவாக குறைக்கணும், நார்மல் பிஎம்ஐக்கு வரணும். அதோட அதுக்கான ட்ரீட்மெண்ட், நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்தாங்கன்னா இன்றைக்கி பிசிஓஎஸ் எல்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். பொதுவாக ரொம்ப நாட்களையும் கடத்தாதீங்க, பல்வேறு காரணங்களை சொல்லி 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 திருமண வயதை தள்ளி போடாதீங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. இன்றைக்கு உலகத்தில் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு நவீன சிகிச்சை முறைகள் இருக்குது. என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்க்க முடியும். அதனால் பிசிஓஎஸ்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அற்புதமாக சரியாகக்கூடிய கண்டிஷனில் அது ஒரு கண்டிஷன். நல்ல மருந்துகள் இருக்குது, கொடுத்த உடனே சரியாயிடும், நீங்கள் கருத்தரிக்க முடியும்.
நேச்சுரல் ப்ரெக்னென்சி அப்படின்றது வந்து இந்த காலத்தில் வந்து ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றின உங்களோட அட்வைஸ் என்ன?
<laughs> தவறு. நேச்சுரல் ப்ரெக்னென்சி தான் இன்றைக்கும் 85% குழந்தைகள் இயல்பாக கருத்தரிக்கிறாங்க. ஒரு 15% பேர், 6ல் ஒருத்தர் தம்பதிகளுக்கு தான் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. நாம் என்னென்னா நமக்கு வெளிப்படையாக பார்க்கும்போது இது வரைக்கும் ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் கிடையாது. இந்த புதிய ஒரு வரவு வந்து பார்த்த உடனே எல்லாருக்கும் குழந்தை இல்லைன்ற மாதிரி தோணுது. அப்படி இல்லை. முன்னால் 90களில் நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தப்போ ஒரு ஆண் வந்து 2-3 மனைவியோடு வருவார். சார் எங்களுக்கு குழந்தை இல்லை, இவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு. 3 பேருக்கு குழந்தை இல்லைன்னா உங்களுக்கு தாங்க பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க அம்மா வேறு பக்கத்தில் வருவாங்க, எங்கள் இப்போ வீடு வீராதி வீரன் சூராதி சூரன், எங்கள் பரம்பரையிலே அப்படி யாரும் இல்லை அப்படின்வாங்க. இல்லைம்மா, விந்தில் குறைபாடு இருக்குன்றது அவங்களுக்கு அந்த ஒரு தெளிவு இல்லாமல் இருந்த காலம் அது. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு ஆண்களுக்கு குறைபாடு இருக்கும்னு. அப்போது 3 கல்யாணம் பண்ணுறதுக்கு பதிலாக இன்றைக்கி ஆண்களுக்கு குறைபாடு இருக்குது, நாம் போய் செக் பண்ணிக்குவோன்னு அவங்க 1 2 பேரும் வர்றாங்க. சில நேரம் ஆண்கள் ரகசியமாகவும் வர்றாங்க, சார் முதல்ல நான் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அப்போது இந்த தெளிவு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இப்போது வந்து இந்த மறுமணம், குழந்தை இல்லைன்னு மறுமணம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போயிருக்கும். விவாகரத்துகள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு.
ஆனால் இப்போ ஒரு தெளிவு இருக்குது, ட்ரீட்மெண்ட் போனால் குழந்தை பெற்றுக்கலான்னு. அதனால் எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக குழந்தை பேர் பெற முடியும். விவாகரத்துக்கு போகிறது, மறுமணம் பண்ணுறது, இல்லை வேறு பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்கிறது, இதெல்லாம் தேவையில்லை. அட்வான்ஸ்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது இன்றைக்கி மருத்துவ முறையில். அதனால தான் எல்லா டாக்டர்களும் அதில் ரொம்ப இப்போ ஒரு டாக்டர் முடிச்சுட்டு எம்டி டிஜிஓ முடிச்சுட்டு வர்றாங்க. அவங்க எப்படி மிஸ் பண்ண முடியும்? புதிய லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியை விட்டுட்டு எப்படி வருவாங்க? கற்றுக்கிட்டு அவங்க ஒரு சென்டர் ஆரம்பிக்க தான் செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய சென்டர்ஸ் பெருகிறதுனால திரைப்படங்களை கூட மோசமான கமெண்ட் வருது. நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஃபெர்டிலிட்டி இது இயல்பாக நடக்க வேண்டியதானே அப்படின்னு. அது தப்பு. அவங்க நிறைய நேரம் விஷயமே தெரியாமல் எதையாவது பேசுகிறாங்க. நார்மல் டெலிவரியை வந்து என்னமோ வீட்டில் தான் பண்ணணும், அவங்கவுங்க பண்ணிக்கலான்ற லெவலில் பேசுகிறாங்க. இதெல்லாம் மூடத்தனம். நீங்கள் என்ன போய் நேர்லையாக பேசுகிறீங்க? செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது இல்லையா? டூ வீலர் யூஸ் பண்ணுறது இல்லையா? விஞ்ஞானம் நமக்கு சேவை செய்வதற்கு அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். 140 கோடி மக்களுக்கு தேவையான ஃபெர்டிலிட்டி சென்டர் இந்தியாவில் இருக்கான்னா இல்லை. ஏன் தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகம் இருக்குன்னா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான பாப்புலேஷன், இது மெடிக்கல் ஹப், உலகத்தினுடைய மெடிக்கல் ஹப் இது. அப்போ இங்கே சென்டர்ஸ் அதிகமாக தான் இருக்கும்.
ஸோ ஐயுஐ அண்ட் ஐஇஎஃப் போன்ற நிறைய வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் என்ன வந்து அதிகமாக உங்கள் பேஷண்ட்ஸ்க்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்க?
மேடம், இது வந்து சஜஸ்ட் பண்ணுறதுன்றதே கிடையாது.
ஓகே.
இதுக்கு வந்து உலக சுகாதார நிறுவனம் தெளிவான விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து பிசிஓடி இருக்குன்னு கல்யாணத்துக்கு முன்னாலே தெரியும், அல்லது என் பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குன்னு ஒரு பெண்ணுக்கு தெரியும், ஒரு ஆணுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி விந்து பையவே எடுத்துட்டாங்க, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறது தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் முன்னாலே டாக்டர் பார்க்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு வருடம் இயல்பான தாம்பத்திய உறவு பண்ணுங்கள், கன்சீவ் ஆகிடுவீங்க 85% பேர். சரி, மீதம் இருக்க 15% பேர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல வந்து மருந்து மாத்திரைகள் தான். அதில் 6 முதல் 7% பேர் கன்சீவ் ஆகிடுவாங்க. அதை ஒரு 6 மாதம் எடுத்தால் போதும். நான் ரொம்ப வயது கம்மியாக இருக்குது, ஒரு 20 வயது பெண்ணுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, ஆணுக்கு 25 26 வயது தான். அவங்க 6 மாதத்துக்கு பதிலாக ஒரு வருடம் எடுத்துக்கலாம். ஒரு வருடம் வரைக்கும் இயல்பான மருந்துகளை எடுத்துக்கிட்டு இருக்கலாம். அதுலேயும் கருத்தரிக்கலைன்னா அடுத்த கட்டம், ஒரு கட்டத்துலேருந்து ஒரு பிரச்சனை சரியாகலைன்னா அடுத்த கட்டத்துக்கு போய் அதை சரி பண்ணணும். ஐயுஐ ஒரு 6 ஐயுஐ பண்ணணும், ஒரு லேப்ரோஸ்கோப்பி. இந்த 6 ஐயுஐயில் கிட்டத்தட்ட ஒரு 6 முதல் மீதமுள்ள இந்த 15% 6 முதல் 7% பேர் கன்சீவ் ஆகிடுவாங்க. இதையும் தாண்டி ஒரு 2% பேர் கன்சீவ் ஆகிருக்க மாட்டாங்க. விந்து ரொம்ப குறைவாக இருக்கும், அல்லது வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை எல்லா முறைகளையும் முயற்சித்தும் கன்சீவ் ஆகலை. இந்த கேட்டகரியில் வர்றவங்களுக்கு ஐவிஎஃப், ரொம்ப விந்தணுக்கள் குறைவாக இருந்தால் இக்ஸி போன்ற முறைகளுக்கு அவங்க போகணும். இதில் வந்து ஜம்ப் பண்ணுறதுன்றது தேவையில்லாதது. டாக்டரு சஜஸ்ட் பண்ணாலும் வேண்டாம், பேஷண்ட்டும் எனக்கு இல்லை இதெல்லாம் வேண்டாம், நேரடியாக நான் டெஸ்ட் போய் போகிறேன்றதும் சரியில்லை. நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக போங்க, உங்கள் குறைபாடுகளுக்கு ஏற்ற அந்த ஸ்டெப்ஸ் போய் நீங்கள் கருத்தரிக்கிறது தான் சரியானதாக இருக்கும்.
இப்போ வந்து நேச்சுரல் ப்ரெக்னென்சிக்காக நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்னவா இருக்கும் விமனுக்கு?
தாம்பத்திய உறவு பற்றிய நிறைய தவறான கண்ணோட்டங்கள் முழுமையாக இருக்குது. சில நேரம் மருத்துவர்களுடைய அட்வைஸ்லேயும் தவறு இருக்குது.
நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு நீங்கள் டெய்லி செக்ஸ் பண்ணுங்கள். Daily sex a day keeps doctors and lawyers away. ரெகுலராக நீங்கள் செக்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் திருமண வாழ்வும் நல்லாயிருக்கும், குழந்தை பிறக்கும், நீண்ட நாள் வாழ்வீங்க, விவாகரத்து ஆகாது. ஆனால் குறைந்தபட்சம் வாரத்துக்கு 4 முறையாவது நீங்கள் செக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க ரொம்ப கம்மியாக செக்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த ஃபெர்டிலிட்டி பீரியடுன்னு மட்டும் பார்த்து செக்ஸ் பண்ணுவாங்க. கருமுட்டை வெடிக்கிற நாட்களை பார்த்து செக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறது வந்து தவறானது. அது என்ன ஆகுனா மன அழுத்தத்தையும் கடுமையான மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். அப்படி இல்லாமல் ரெகுலர் செக்ஸில் ஈடுபடுங்க, உங்களுக்கு வந்து கருத்தரிக்கிற வாய்ப்பு ரொம்ப அதிகம், கருத்தரிச்சிடலாம்.
ஓகே சார், இப்போ நவடேஸில் வந்து விமனாக இருக்கட்டும் மென்னாக இருக்கட்டும் லேட் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயத்த நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. லேட் மேரேஜ் பண்ணிடுறாங்க, பண்ணிட்டதுக்கப்புறம் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறாங்க, குழந்தை இல்லைன்னொடனே டெஸ்ட் டியூப் பேபிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களோட மைண்ட் வந்து சேஞ்ச் ஆயிடுது. ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து என்னவா இருக்கும் sir?
Madam, அதான் மறுபடியும் நம்ம ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். வயசு ரொம்ப ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பெண்ணுனுடைய கருமுட்டை அவங்ககிட்ட எவ்வளவு இருக்குன்றது ரொம்ப குறைஞ்சி போயிடும்.
Okay sir.
ஒரு பெண் 35 வயதில் திருமணம் பண்ணுறாங்கன்னா அவங்க நேரடியாக டெஸ்ட் டியூப் பேபிக்கு போகிறதுல ஒன்றும் பெரிய தவறு இல்லை.
Okay sir.
ஒரு பெண் 20 வயதில் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா நேரடியாக டெஸ்ட் டியூப் பேபிக்கு போகக்கூடாது. கணவன் நல்லா இருக்கார், அவங்களுக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னா அவங்க அந்த ஸ்டெப்ஸுக்கு தான் போகணும். லேட் மேரேஜ்னால் நீங்கள் எது லேட்டு அதான் பாயிண்ட்டு. 35 வயதுக்கு மேலே திருமணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கருமுட்டைகள் ரொம்ப வெகுவாக குறைஞ்சிருக்கும், கருத்தரிக்கிற வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சி போயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 20% தான் வாய்ப்பு இருக்கும் 35 வயதுக்கு அப்புறம். அப்போ அவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அதை பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் இளம் வயதில் திருமணம் பண்ணுறாங்க, ஒரு 20, 25க்குள்ளே பண்ணாங்கன்னா அப்படி அவசரப்பட வேண்டாம். இயல்பான முறையில் அவங்க கருத்தரிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐயுஐ போகலாம், அடுத்து ஐவிஎஃப் பண்ணலாம். இதெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா.
Taste Daily. Taste the Daily.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.